நிறைய பேருடைய கேள்வி, இயேசு கிறிஸ்து தெய்வம் தானா? என்னிடத்தே நிறைய பேர் முஸ்லிம் சகோதரர்கள், இந்து சகோதரர்கள் எல்லாருமே வந்து என்னிடத்தே வந்து நீண்ட நாட்களாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நிறைய கருத்துக்களை எல்லாம் சொல்லி இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து தெய்வம் தானா? இப்படி நிறைய பேருடைய கேள்வி. அவர் மனிதன் தானே? நான் உங்களுக்கு சொல்கிறேன், வேதத்திலிருந்து உங்களுக்கு சொல்கிறேன். இவருடைய பேரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தர் தாவீதின் ஊரிலே பிறந்தார். கர்த்தர் பிறந்திருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இவரே கர்த்தர் என்று எழுதப்பட்டிருக்கிற வேதத்தில் வார்த்தை தேவனாய் இருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இயேசு தேவன்தான். இவர் என்றென்றைக்கும் சோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இவர் தேவன்தான். மகாதேவனும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இவர் மகாதேவன் தான். இவரே மெய்யான தேவன் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இவர் மெய்யான தேவன் தான். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இவர் கர்த்தர் தான், யெகோவா தான். சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவர் எல்ஷடாய் தேவன் தான். இப்படி எத்தனையோ வசனங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். இப்படிப்பட்ட வார்த்தையாகிய தேவன் அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருந்ததை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டு வசனங்கள். உண்மை இப்படி இருக்க, மனிதனாய் வந்த இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து காட்டியதாலே இவர் தேவன் இல்லை என்று வாதாடுகிறார்கள். அது மகா மகா தவறு. இவர் தேவனாயிருந்தார், தேவனுடைய ரூபமாயிருந்தார், தேவனுக்கு சமமாயிருந்தார். அவர்தான் மனித ரூபத்திலே பூமிக்கு வந்தார், கீழ்ப்படிந்தார், வாழ்ந்தார். உனக்கும் எனக்கும் வழிகாட்டியாய், உனக்கும் எனக்கும் மாதிரியாய் வாழ்ந்து காட்டினார். சங்கீதம் இரண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனம். இதை வைத்து நிறைய பேர் தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன், இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன் என்று குமாரனை நோக்கி பிதாவாகிய தேவன் சொல்லுகிறதாக எழுதப்பட்டிருக்கிறது. இதை வைத்து நிறைய பேருடைய கருத்து, இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் உண்டாக்கினார், சிருஷ்டித்தார் என்று சொல்லுகிறார்கள். இதற்கு விளக்கம் பவுல் அப்போஸ்தலன் அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்தீர்கள் என்றால், எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசித்தீர்கள் என்றால், இது படைப்பை பற்றி சொல்லவில்லை, மரித்த இயேசு உயிர்த்தெழுந்ததை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன் என்பது இன்று நீ உயிரோடு எழுப்பப்பட்டிருக்கிறாய் என்ற அர்த்தம். ஆனால் இவர் சிருஷ்டிக்கப்பட்டவர் அல்ல.
நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்திலே கூட ஞானம் என்ற ஒரு வார்த்தை வருகிறது. இந்த வார்த்தை இயேசு கிறிஸ்து என்று பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஞானம் சிருஷ்டிக்கப்பட்ட ஞானம், இது இயேசு அல்ல என்பது நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்தை முழுமையாய் படிக்கிறவர்களுக்கு புரிந்துவிடும். இன்னும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்திலே சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் என்பதால் எல்லா சிருஷ்டிகளும் இருக்குது. ஆடு மாடு கோழி கழுதை குதிரை மனுஷன் எல்லாம் இருக்கிறான். எல்லாத்துக்கும் மேல முதல் சிருஷ்டி இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து சிருஷ்டிக்கப்பட்டவர் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இதனுடைய மூல பாஷையை படித்தோம் என்றால் ஃபர்ஸ்ட் பார்ன் என்று எழுதப்படவில்லை, ஃபர்ஸ்ட் பிகாட்டன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மரித்தோரில் இருந்த எழுந்த முதற் பேறு என்று எழுதப்பட்டிருக்கிறது கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஆக சிருஷ்டிக்கப்பட்டவர் அல்ல. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்களை வாசித்தால், அன்றைக்கு இஸ்ரேல் மக்கள் வனாந்தரத்திலே போகும் பொழுது அவர்களோடு கூட ஒரு கன்மலை சென்றதாம். அந்த கன்மலை கிறிஸ்துவே என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அன்றைக்கு நாற்பது ஆண்டுகள் இஸ்ரேல் மக்கள் பின்னாலே போன அந்த கன்மலை கர்த்தராகிய யெகோவா, அவர் இயேசு கிறிஸ்து. ஆக யெகோவா என்ற நாமம் இயேசு கிறிஸ்துவுக்கும் உண்டு. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தையும் வாசித்துக் கொள்ளலாம். யோவான் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனத்திலே வாசித்தால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், before before Abraham was I am. ஆபிரகாமுக்கு முன்னாலே நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். இருக்கிறவராக இருக்கிறேன் என்றால் யெகோவா. ஆபிரகாமுக்கு முன்னாலே நான் யெகோவாவாக இருந்தேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் என்றால் நிச்சயமாய் இவர் தேவன்தான். இதே வார்த்தை தான் மோசேகிட்டே முட்செடியின் மத்தியிலே யாத்திராகமம் மூணாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே ஐ ஆம் that I ஆம், இதே வார்த்தை தான். அதே வார்த்தை தான் கெத்செமனே தோட்டத்திலே இயேசு கிறிஸ்துவை பிடிக்க வந்த பொழுது நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள்? நசரேயனாய் இயேசுவை தேடி வந்தோம். ஐ ஆம், ஒரு வார்த்தை தான் சொன்னாரு. உடனே எல்லாரும் பிடிக்க வந்தவர்கள் பின்னிட்டு விழுந்தார்கள். காரணம் என்ன? ஐ ஆம் என்பது யெகோவா என்ற தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தையிலிருந்து வல்லமை பெறப்பட்டு வந்தது. எல்லாரும் பின்னிட்டு விழுந்தார்கள். ஆக இவர் யெகோவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து என்பதற்கு இது சாட்சியாக இருக்கிறது. இன்னும் சொல்லுகிறேன், இவர் தேவகுமாரன் என்று வேதம் சொல்லுகிறது. தேவகுமாரன்.